இங்கு நடந்த ஆர்ப்பாட்டம் தொடர்பாக B N S S section thirty five படி நோட்டீஸ் கொடுத்துருந்தாங்க. அதுக்கு இங்கே அப்பியர் ஆகிட்டு அவங்க கேட்ட விளக்கங்கள் நான் அனுப்புகிறதா சொல்லியிருக்கேன்.
என்னென்ன மாதிரியான விளக்கங்கள் கேட்டாங்க, இதை எப்படி சார் பாக்குறீங்க?
அதெல்லாம் இல்லை, இது அதெல்லாம் எதுவுமே பேச முடியாது.
ஒரு ஒரு பேச்சு பேசி இருக்கிறோம்
நான் என்ன சொல்கிறேன், நான் ஏற்கனவே பேசும்பொழுதும் சொல்லியிருக்கேன், இந்த அரசாங்கம் வந்து அதாவது அவர்கள் நோட்டீஸு கொடுக்குறாங்க, நாங்கள் பதில் கொடுக்கணும். அதுக்கப்புறம் என்னன்னு பார்ப்போமே. நன்றி. ஆ, ஒன்றே ஒன்று, நேற்றுக்கு இந்த பஸ் ஸ்டாண்டில் ஆர்ச்சு இதுங்கிறதுல மாற்றும் பொழுது ஒருவர் மரணித்திருக்கார், ஒருவர் சீரியஸாக இருக்கார். இது எந்த பணிகளுமே சரியாக நடக்கிறது இல்லைங்கிறதுக்கு இது ஒரு உதாரணங்கிறத நீங்கள் எடுத்துக்கணும்.
சார். இது வந்து தமிழக அரசினுடைய வன்மம் நினைக்கிறீங்களா சார்? இது போல அலைக்கழிப்பை வந்து சார் தொடர்ந்து
எதனால எதனால இந்த கேஸ் போட்டாங்க?
அதெல்லாம்
பிஜேபி எழுச்சியை பார்த்து போட்டிருக்காங்களா?
போக்குன்னு நினைக்கிறீங்களா?
சார், இதுக்கு வரைக்கும் உங்களுக்கு இந்த மாதிரியான வழக்கு எத்தனை வழக்கு சார் நிலுவையில இருக்கு?
இந்த வழக்கு
இது நிலுவையில் ஒன்றுமே இல்லை.
இந்த மாதிரியான வழக்கு
இந்த வழக்கு காரணம் என்ன சார்? அன்னைக்கு எழுச்சி பார்த்து அந்த மாதிரி இதனால இருக்குமா?
நீதிமன்றம் சில கருத்துக்களை சொல்லியிருக்காங்க. இதுலலாம் அரசியல் பண்ணக்கூடாது, அரசியல் கட்சி.
நான் அரசியல் கட்சியே சேர்ந்தவனே இல்லையே. அந்த மீட்டிங்கில் அந்த மீட்டிங்கை நான் ஹிந்துவாக வந்திருக்கேன். ஓகே.